Ahaa Visu மையநேய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு அன்பு AFFECTION பாகம் இரண்டு. நேற்று முதல் பாகத்தில் மன்னர் எல்லா சிற்பங்களையும் பார்த்து கொண்டே வந்தவர் ஒரு சிலையை வைத்த, அதாவது ஒரு தாய் ஒரு குழந்தைக்கு உணவு ஊட்டுவது போல் ஒரு சிற்பத்தை வடிவமைத்திருந்ததை பார்த்த மாமன்னர் ராஜராஜன், இதை வைத்த சிற்பியை அழைத்து வாருங்கள் என்றான். ஒரு வறுமை உடலுடன் ஒரு ஏழை சிற்பி மன்னரின் முன் அழைத்து வரப்பட்டார். நீங்கள் தான் இந்த சிலையை இங்கு வைத்தீர்களா? இதன் பொருள் என்ன என்பதை விளக்கமாக சொல்லுங்கள் என்றார் மாமன்னர். அரசே, நான் ஒரு சிற்பி. இந்த சிலையை வடிவமைத்தது அடியேன்தான். சிவலிங்கத்தின் கீழே ஒரு பெண்மணி அன்போடு ஒரு சிறுவனுக்கு உணவு தருகிறாள். இந்த உலகில் அன்பை மட்டும்தான் கண் தெரியாதவர்களும் காது கேட்காதவர்களும் வாய் பேச முடியாதவர்களும் உணர முடியும். அதேபோல் உடல் நலம் இல்லாதவர்களும் அன்பைத்தான் எதிர்பார்க்கிறார்கள். அன்பு மட்டுமே உலகில் சிறந்தது. அன்பு எதிரியையும் நண்பனாக்கும். அன்பு இல்லையெனில் நண்பனையும் எதிரியாக்கும். உலகில் சிறந்ததும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் மகிழ்ச்சியை தரக்கூடியதும் அன்பு ஒன்றுதான். அன்புதான் இறைவன். அதனால்தான் சிவலிங்கத்தின் கீழே தாயன்பு கொண்ட ஒரு பெண்மணியை வடிவமைத்து அன்பே சிவம் என்று எழுதி வைத்தேன் என்று அந்த சிற்பி விளக்கினார். இதை கேட்ட அரசர் மிகவும் மகிழ்ந்தார். உலகத்தில் அனைவருக்கும் மகிழ்ச்சி தரக்கூடியது என்ற என் சந்தேகத்திற்கு அற்புதமான விளக்கம். நீங்கள் ஒரு சிற்பி என்பதால் நான் கட்டும் தஞ்சை பெரிய கோவிலுக்கு நீங்களே சிற்ப வேலையை செய்யுங்கள் என்று கூறி ஆயிரம் பொற்காசுகளையும் பரிசாக சிற்பிக்கு தந்து சிற்பியின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தினார் அரசர். இன்று வானளாவே நிகழ்ந்திருக்கும் தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயம் இந்த சிற்பியால் வடிவமைக்கப்பட்டது. இவர் தலைமையின் கீழ்தான் அந்த பிரகதீஸ்வரர் ஆலயம் எழுப்பப்பட்டது. இதில் அரசனுக்கு ஒரே கல்லில் இரண்டு மாங்காய். ஒன்று, ஆலயம் கட்டுவதற்கு நல்ல சிற்பி கிடைத்தார். உலகில் சிறந்தது என்ற அவருடைய சந்தேகத்திற்கும் ஒரு பதில் அன்புதான் என்று தெரிந்து கொண்டார். ஆகவே அன்புக்கு கட்டுப்படாதவர்கள் இந்த உலகத்தில் யார் இருக்கிறார்கள்? அன்புதான் அனைத்து ஜீவராசிகளுக்கும் மகிழ்ச்சியை தரக்கூடியது என்ற ஒரு பெரிய உண்மையை அரசன் தெரிந்து கொண்டு அந்த சிற்பிக்கு பரிசளித்தான். இதையெல்லாம் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். மீண்டும் ஒரு தலைப்போடு.